வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தி ஹிந்து பேப்பர்ல ஒரு ஆர்டிகிள் வெளியிட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு படத்துடைய மீம் டெம்ப்ளேட் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஷேர் பண்ணி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. முதலமைச்சருடைய இந்த பதிவுக்கு அண்ணாமலை ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா பார்க்கப்படுது. அப்படி முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம், பிரதமரின் மீன்வள திட்டம், ஜல் ஜீவன் அப்படிங்கிற பேரில் சில திட்டங்கள் இருக்கு. இந்த திட்டங்களுக்கு பிரதமர் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிடுறாங்க. பிரதமரின் அந்த திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை குறிப்பிட்டு பிரதமருடைய முகத்தையும் பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த திட்டங்கள்ல அவர்களை காட்டிலும் அதிகமாக படி அளப்பது மாநில அரசு தான். சென்டர் கவர்மெண்ட்டை விட ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இந்த திட்டங்களுக்கு அதிகமாக படி அளக்குது. ஆனா பேரும் முகத்தையும் மட்டும் அவங்க போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த படையப்பா படத்துல மாப்பிள்ளை அவர் தான், ஆனா அவர் போட்டு இருக்கக்கூடிய சட்டை என்னோடது அப்படிங்கிற சீன் வரும்ல, அதே மாதிரி படி அளக்கிறது நாங்க, ஆனா பேரும் முகத்தையும் போட்டுக்கிறது மட்டும் அவங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருங்க. பாருங்க, இந்த ஹிந்து பேப்பர்ல கூட ஆர்டிக்கல் வந்திருக்கு. இந்த திட்டங்களுக்கெல்லாம் யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக்கல் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு யாரு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. முதலமைச்சருடைய இந்த பதிவுக்கு அண்ணாமலை என்ன தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காரு? லாஸ்ட் நான்கு வருடங்கள்ல இது மாதிரி மக்கள் நல திட்டங்களா இருக்கட்டும், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு பங்களிப்பு, வரி பகிர்வு, இது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் அளவுக்கு நிதியை சென்டர் கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் முரசொலி இருக்கு பார்த்தீங்களா, முரசொலியை இப்போ யாரும் படிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால ஆங்கில முரசொலியில் இவங்களுடைய கதைகள் எல்லாத்தையும் சொல்லி அதை எழுத வச்சு ஆர்டிக்கலாக வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை இந்த ஹிந்துவை பங்கமாக கலாய்ச்சிருக்காரு. அதாவது ஆங்கில முரசொலி அப்படின்னு இந்த ஹிந்து பேப்பரை வந்து கலாய்ச்சி வச்சிருக்காரு அண்ணாமலை. அது மட்டும் இல்லாமல் எப்படி முதலமைச்சர் படையப்பா படத்துல ஒரு சீனை மேற்கோள் காட்டினாரு, அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, கோவில் படத்துல ஒரு காமெடி வரும், அந்த காமெடி மாதிரியே மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் இது போன்ற நாச்சியப்பன் கடையில் திமுகவின் பெயரை பொறித்து மக்களை ஏமாற்றி வந்தது இனியும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கலாய்ச்சி எடுத்திருக்காரு. அதே மாதிரி முதலமைச்சர் எந்த வழியில கலாய்ச்சாரோ அதே வழியில அதை விட இன்னும் புரூட்டலாக கொடூரமாக அண்ணாமலை கலாய்ச்சி வச்சிருக்காரு. இது திமுகவினர் மத்தியில கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பாஜக என்ன கிளைம் பண்றாங்கன்னா, மத்திய அரசாங்கத்துடைய பல திட்டங்களுக்கு பேரை மாத்தி ஸ்டிக்கர் ஓட்டுறதை வழி வழியாக பண்ணிக்கிருக்காங்க திமுக. உதாரணத்துக்கு போஷான் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கு, சென்டர் கவர்மெண்டுடைய திட்டம். அதுக்கு எப்படி பேரை மாத்துறாங்கன்னா, ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. அடுத்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் இருக்குல்ல, அதுக்கு எப்படி பேர் மாத்திருக்காங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்திருக்காங்க. சகி நிவாஸ் அப்படிங்கிற ஒரு திட்டம், தோழி விடுதி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஸ்டிக்கர். அடுத்து விஸ்வகர்மா திட்டம் இருக்குல்ல, கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேரை மாற்றி ஸ்டிக்கரு. ஜல் ஜீவன் அப்படிங்கிற ஸ்கீமுக்கு குழாய் குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றி ஸ்டிக்கர் ஓட்டுறது திமுக கவர்மெண்டுடைய வாடிக்கை. இதை தொடர்ந்து பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் பிளேட்டை திருப்பி எங்க மேலே தூக்கி போட பார்க்குறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு பாஜக கலாய்க்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சில எவிடன்ஸையும் பாஜக கொடுக்குறாங்க. முதல் எவிடன்ஸ் என்ன தெரியுமா? முதல்வரின் மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்றீங்களே, ஆர்டிஐல இந்த முதல்வரின் மருத்துவ காப்பீடு அப்படிங்கிற திட்டத்துக்கு யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறது, சென்டருடைய ஷேர் எவ்வளவு, ஸ்டேட்டுடைய ஷேர் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐல தகவல் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா பதில் வந்திருக்கு? இந்த மருத்துவ காப்பீடுல centre government sixty percentage contribute பண்ணுறாங்களாம், ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ். அப்போ அறுபது பர்சன்டேஜ் நிதியை சென்டர் கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. நீங்கள் மட்டும் எதுக்காக முதல்வரின் மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டீங்க பேரு? ஏன் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் அதில் இருக்கு? இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. ரெண்டாவது செக்கு ரேஷன் கடையில். ரேஷன் கடையில் அரிசியிலிருந்து ஆரம்பித்து உணவு தானியங்கள் இருக்குல்ல, அதில் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். ஆனால் அதை யார் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது? State government. Ration கடையில் போய் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய புகைப்படம் இருக்குது எல்லா ரேஷன் கடையிலையும். ஆனால் அதிகமாக ரேஷன் கடைக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது யார்? Central government. Prime மினிஸ்டருடைய படம் இல்லை. அதனால முதலமைச்சர் மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம் டெம்ப்ளேட்டை ஷேர் பண்ணார்ல, அந்த மீம் டெம்ப்ளேட்டையும் பாஜக தான் ஷேர் பண்ணணும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்டுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது திமுக கவர்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல, இப்போ திமுக பாஜக இடையே பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இந்த ஹிந்துவை ஆங்கில முரசொலி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பெயரிட்டார்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.